I for you YouTube சேனலுக்கு உங்களை வரவேற்கிறேன். நான் உங்கள் மகேஸ்வரி. 2023 நடைபெற்ற முக்கிய நிகழ்வுகள் இதனுடைய முதல் பகுதியை படிக்கலாம். தமிழ்நாடு முக்கிய நிகழ்வுகள். தமிழகம் மத்திய அரசு. தமிழகத்தில் நரிக்குறவர், குருவிக்காரர் ஆகிய சாதிகளை பழங்குடியினர் பட்டியலில் சேர்ப்பதற்கு வகை செய்யும் மசோதா மாநிலங்களவையில் நிறைவேறியது. 12 ஆண்டுகளுக்கு ஒரு முறை பூக்கும் நீலக்குறிஞ்சி பூச்செடியை பாதுகாக்கப்பட்ட தாவரங்களின் பட்டியலில் மத்திய வனத்துறை சேர்த்தது. தமிழகத்தை சேர்ந்த CP Radhakrishnan Jharkhand ஆளுநராகவும், மணிப்பூர் ஆளுநர் இல கணேசன் நாகாலாந்து ஆளுநராகவும் நியமிக்கப்பட்டனர். தேசிய தூய்மைப் பணி ஆணையத்தின் தலைவராக தமிழகத்தைச் சேர்ந்த மா. வெங்கடேசனை மத்திய அரசு நியமித்தது. தேசிய மகளிர் ஆணைய உறுப்பினராக பாஜக தேசிய குழு உறுப்பினரான நடிகை குஷ்பு நியமிக்கப்பட்டார். மதுரை எய்ம்ஸ் தலைவராக உத்தரப்பிரதேசத்தை சேர்ந்த மருத்துவர் பிரசாந்த் லவானியாவை நியமித்து மத்திய அரசு உத்தரவிட்டது. சென்னை கோவை இடையே வந்தே பாரத் ரயில் சேவை தொடங்கப்பட்டது. திருநெல்வேலி சென்னை, விஜயவாடா சென்னை உள்பட 9 வந்தே பாரத் ரயில்களின் சேவை தொடங்கப்பட்டது. மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை உள்ளிட்ட பகுதிகளை ஹெலிகாப்டரில் மத்திய பாதுகாப்புத்துறை ராஜ்நாத் சிங் பார்வையிட்டார். அறிவிப்புகள். தமிழ்நாடு சட்டப்பேரவையில் நிறைவேற்றப்பட்ட 12 மணி நேர வேலை மசோதா வாபஸ் பெறப்பட்டது. மாணவர்களிடையே சாதி இன பிரிவினைகள் இல்லாத நிலையை உருவாக்க மேற்கொள்ள வேண்டிய நடவடிக்கைகள் குறித்து அரசுக்கு ஆலோசனை வழங்க ஓய்வு பெற்ற நீதிபதி கே. சந்துரு தலைமையில் ஒரு நபர் குழு அமைத்து தமிழ்நாடு அரசு உத்தரவிட்டது. உறுப்பு தானம் செய்வோரின் இறுதிச் சடங்கு அரசு மரியாதையுடன் மேற்கொள்ளப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்தது. மிக்ஜாம் புயலால் பாதிக்கப்பட்ட சென்னை, செங்கல்பட்டு, காஞ்சிபுரம், திருவள்ளூர் ஆகிய மாவட்டங்களில் குடும்பத்துக்கு ரூபாய் 6000 நிவாரணம் வழங்கப்படும் என்று தமிழ்நாடு அரசு அறிவித்தது. திட்டம். சென்னை கிண்டியில் கலைஞர் நூற்றாண்டு உயர் சிறப்பு மருத்துவமனை திறக்கப்பட்டது. தமிழ்நாட்டில் 31,000 அரசு பள்ளிகளில் முதல்வரின் காலை உணவு திட்டம் விரிவாக்கம் செய்யப்பட்டது. பெண்களுக்கு மாதந்தோறும் 1000 ரூபாய் வழங்கும் கலைஞர் மகளிர் உரிமை திட்டம் காஞ்சிபுரத்தில் தொடங்கப்பட்டது. அழிந்து வரும் தமிழ்நாடு மாநில விலங்கான நீலகிரி வரையாடு பாதுகாப்பு முன்னோடி திட்டம் தொடங்கப்பட்டது.
கொள்கைகள். தமிழ்நாடு மின் வாகன கொள்கை 2023 வெளியிடப்பட்டது. செயற்கை மணல் எம்சாண்ட் உற்பத்தியை ஒழுங்குபடுத்துவதற்கான புதிய கொள்கையை தமிழ்நாடு அரசு வெளியிட்டது. 2023ஆம் ஆண்டுக்கான தமிழ்நாடு இயற்கை வேளாண்மை கொள்கை வெளியிடப்பட்டது. தமிழ்நாடு மாநில மேலாண்மை திட்டம், பேரிடர் மேலாண்மை கொள்கை ஆகியவை வெளியிடப்பட்டன. நியமனங்கள். மாநில தேர்தல் ஆணையர் பழனிக்குமாருக்கு பணி நீட்டிப்பு வழங்கப்பட்டது. தமிழ்நாடு பள்ளி கல்வித்துறை இயக்குநராக அறிவொளி நியமனம். ஆசிரியர் தேர்வு வாரிய செயலாளராக ராமேஸ்வரம் முருகன் நியமனம். தமிழ்நாடு மாநில தலைமை தகவல் ஆணையராக ஓய்வு பெற்ற டிஜிபி முகமது ஷஹில் அக்தர் நியமனம். தமிழ்நாட்டின் தலைமைச் செயலாளராக சிவ்தாஸ் மீனா பொறுப்பேற்றார். தமிழ்நாட்டின் சட்டம் ஒழுங்கு டிஜிபியாக சங்கர் ஜிவால் பொறுப்பேற்றார். சென்னை பெருநகர காவல் ஆணையராக சந்தீப் ராய் ரத்தோர் பொறுப்பேற்றார். தமிழ்நாடு சட்டப்பேரவை செயலாளர் கே. ஸ்ரீனிவாசனுக்கு 3 ஆண்டு காலம் பதவி நீட்டிப்பு வழங்கப்பட்டது. தமிழக சட்டப்பேரவை. தமிழ்நாடு அமைச்சரவையிலிருந்து பால்வளத்துறை அமைச்சர் நாசர் நீக்கம். மு.க. ஸ்டாலின் அமைச்சரவையில் முதல் முறையாக இந்த நீக்கம் நடைபெற்றது. தமிழ்நாடு அமைச்சரவையில் புதிய தொழில்துறை அமைச்சராக TRP ராஜா சேர்க்கப்பட்டார். நிதித்துறைக்கு தங்கம் தென்னரசு, தகவல் தொழில்நுட்பத்துறைக்கு PTR Palanivel Thiagarajan, பால்வளத்துறைக்கு மனோ தங்கராஜ் மாற்றப்பட்டனர். வெள்ளக்கோவில் சாமிநாதனுக்கு தமிழ் வளர்ச்சித்துறை கூடுதலாக ஒதுக்கப்பட்டது. தமிழ்நாடு சட்டப்பேரவையில் ஆண்டின் முதல் கூட்டத்தில் ஆளுநர் RN Ravi அரசின் உரையில் இடம்பெற்ற சில அம்சங்களை தவிர்த்தும் புதிதாக சிலவற்றை சேர்த்தும் வாசித்தார். ஆளுநரின் உரையை சுட்டிக்காட்டி முதல்வர் மு.க. ஸ்டாலின் தீர்மானம் கொண்டு வந்தார். இதனால் ஆளுநர் RN Ravi வெளிநடப்பு செய்தார். ஆளுநர் RN ரவியால் திருப்பி அனுப்பப்பட்ட ஆன்லைன் சூதாட்ட தடை சட்ட மசோதா தமிழ்நாடு சட்டப்பேரவையில் மீண்டும் நிறைவேற்றப்பட்டது. முன் அனுமதியின்றி விசாரணை நடத்த CBIக்கு அளிக்கப்பட்டிருந்த அனுமதியை தமிழ்நாடு அரசு திரும்பப் பெற்றது. ஆளுநர் மாளிகை. தமிழ்நாடு என்பதை தமிழகம் என்று சொல்வதே சரியாக இருக்கும் என்று ஆளுநர் RN Ravi பேசியது சர்ச்சையானது.
தமிழ்நாடு அரசின் ஆன்லைன் சூதாட்ட விளையாட்டு தடை மசோதா இரண்டாம் முறையாக ஆளுநருக்கு அனுப்பப்பட்டது. ஆளுநர் RN Ravi ஒப்புதல் அளித்தார். தமிழ்நாடு அமைச்சரவையிலிருந்து அமைச்சர் செந்தில் பாலாஜியை நீக்கி ஆளுநர் RN Ravi உத்தரவிட்டார். அடுத்த சில மணி நேரத்தில் அந்த உத்தரவை அவர் நிறுத்தி வைத்தார். செந்தில் பாலாஜியை அமைச்சரவையிலிருந்து நீக்கியது தொடர்பாக முதல்வர் மு.க. ஸ்டாலினுக்கு ஆளுநர் RN Ravi கடிதம் எழுதிய நிலையில் அமைச்சரவையிலிருந்து செந்தில் பாலாஜியை நீக்க ஆளுநருக்கு அதிகாரம் இல்லை என்று தமிழ்நாடு முதல்வர் ஸ்டாலின் பதில் கடிதம் எழுதினார். தமிழ்நாடு அரசு பணியாளர் தேர்வாணையத்தின் TNPSC தலைவர் நியமனம் தொடர்பாக அரசு பரிந்துரையை ஆளுநர் RN Ravi மீண்டும் நிராகரித்தார். சென்னை கிண்டியில் உள்ள ஆளுநர் மாளிகையின் வெளியே பெட்ரோல் குண்டு வீச்சு சம்பவம் நிகழ்ந்தது. அரசியல். முன்னாள் முதல்வர் மு. கருணாநிதியின் நூற்றாண்டு பிறந்தநாள் கொண்டாட்டம் தொடங்கியது. பண மோசடி வழக்கு தொடர்பாக அமைச்சர் செந்தில் பாலாஜியை அமலாக்கத்துறை கைது செய்தது. அதிமுக பொதுச் செயலாளராக எடப்பாடி பழனிசாமியை தேர்தல் ஆணையம் அங்கீகரித்தது. செம்மண் குவாரி வழக்கு தொடர்பாக உயர்கல்வித்துறை அமைச்சர் பொன்முடிக்கு சொந்தமான இடங்களில் அமலாக்கத்துறை சோதனை நடத்தியது. சட்டவிரோத பணப்பரிமாற்ற வழக்கில் கைதாகி காவேரி மருத்துவமனையில் இதய அறுவை சிகிச்சை செய்து கொண்ட அமைச்சர் செந்தில் பாலாஜி அங்கிருந்து டிஸ்சார்ஜ் செய்யப்பட்டு புழல் சிறைக்கு மாற்றப்பட்டார். தமிழ்நாடு அரசு வழங்கும் தகைசால் தமிழர் விருதுக்கு திராவிடர் கழகத் தலைவர் கி. வீரமணி தேர்வு செய்யப்பட்டார். பாஜக தலைமையிலான தேசிய ஜனநாயக கூட்டணியிலிருந்து விலகுவதாக அதிமுக அதிகாரப்பூர்வமாக அறிவித்தது. தேமுதிகவின் புதிய பொதுச் செயலாளராக பிரேமலதாவை நியமிக்க அக்கட்சியின் பொதுக்குழு செயற்குழுவில் முடிவு செய்யப்பட்டது. தேர்தல் செய்திகள். தமிழகத்தில் மொத்த வாக்காளர்கள் 6,20,41,179. தமிழகத்தின் மிகப்பெரிய சட்டப்பேரவை தொகுதி சோழிங்கநல்லூர், 6,66,295 வாக்காளர்கள். சிறிய தொகுதி துறைமுகம், 1,70,125 வாக்காளர்கள். ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தலில் காங்கிரஸ் வேட்பாளர் EVKS Elangovan 1,10,156 வாக்குகளை பெற்று அதிமுக வேட்பாளர் தென்னரசுவை 66,233 வாக்குகள் வித்தியாசத்தில் வீழ்த்தினார்.